ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்சி ரயில்வே மியூசியம்க்கு அப்புறம் ஆப்போசிட்டில் இருக்கிற அல் ரசாக் mandi biryani தாங்க வந்திருக்கோம். நம்ம ஏகப்பட்ட மந்தியை டேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டில் டேஸ்ட் பண்ண போகிறோம். இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான மந்தி கொடுக்குறாங்க. அதாவது மந்தி ஒன்று தான், ஆனால் 3 விதமாக கொடுக்குறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு பிளெயின் மந்தி, 100 ரூபாய்க்கு லெக் பீஸோட மந்தி கொடுக்குறாங்க. அதே நீங்கள் 150 ரூபா கொடுத்தீங்கன்னா லெக் அண்ட் தையோட கொடுக்குறாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சுத்தமாக எனக்கு தெரியல. வாங்க டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லலாம். ஹாய் ப்ரோ, உங்கள் பேர் ப்ரோ?
சொல்லுங்கண்ணா. என் பேர் ஆஷிக்.
ஓகே ப்ரோ, எத்தனை வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 7 மந்த்ஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
7 மந்த்ஸ் தான். பரவாயில்ல, நல்லா க்ரௌடாக தான் இருக்குது.
ஆமாம், 7 மந்த்ஸ்.
ஓகே ப்ரோ, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நம்ம இங்கே அரேபியன் ஸ்டைல் mandi biryani பண்ணிக்கிட்டு இருக்கோண்ணா.
ஓகே ஓகே, எப்படி கற்றுக்கிட்டீங்க இதை?
இது அம்மாவோட டிஷ்ஷு.
ஓகே ஓகே ஓகே.
இது நாங்கள் ரெண்டு பேர் கசின்ஸ். ஸோ அவங்க அம்மா டிஷ் தான், அவங்க அம்மா செஞ்சுருப்பாங்க.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். கடையோட டைமிங் என்ன bro?
12:30 starting.
Okay
ending வந்து depends of customers, அதை பொறுத்து தான்.
okay okay okay. எல்லா நாளும் உண்டா?
ஃப்ரைடே மட்டும் லீவுண்ணா.
ஃப்ரைடே மட்டும் லீவு.
ஆமாம், ஃப்ரைடே மட்டும் நம்ம லீவு.
ஓகே, எத்தனை மணிக்குள்ளே வந்தால் சாப்பிட்லாம்?
ஒரு 12:30 to 1:30க்குள்ளே வந்தால் கிடைக்கும், கன்ஃபார்மாக கிடைக்கும்.
கன்ஃபார்மாக கிடைக்கும். ஓகே ஓகே ப்ரோ, இப்போ லெக் அண்ட் தான் இருக்கா?
ஆமாம், இப்போதைக்கு லெகந்தை தான் இருக்குது.
சரி ஓகே, எனக்கு ஒன்று கொடுங்க, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன். நான் இன்னும் சாப்பிட்டதில்லை.
ஓகேண்ணா,
அதாவது மந்தி சாப்பிட்ருக்கேன், ஸ்ட்ரீட் ஃபுட்லேயே தான் ஃபஸ்ட் டைமு.
ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணுவோம் கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய லெக் அண்ட் தையோட மந்தி வாங்கியிருக்கேன். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா லெக் பீஸ் மந்தி முடிஞ்சு போச்சு, எம்டியும் இல்லைன்ட்டாங்க. அதனால லெக் அண்ட் தையே வாங்கிட்டேன். சரி, இதை விட்டோம்னா அதுவும் கிடைக்காதுன்னு வாங்கிட்டேன். நல்லா பட்டா சைஸாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இதை சாப்பிடுவோம். நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இந்த மசாலா, சிக்கனில் இருக்க மசாலாவே சூப்பராக இருக்குது. ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி குவான்டிட்டி இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரீட் ஃபுட்டில் தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நல்லா ட்ரையாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து இது பியூர் மந்தி மாதிரி தெரியல. நான் போகும்போது கேட்டு போகிறேன். மயோனேஸ் மந்தி மாதிரி ஃப்ளேவர் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது பியூர் மந்தி இல்லை. இந்த சட்னியோட சாப்பிடுவோம். ஆஹா, இந்த சட்னி மாதிரி ஒன்று கொடுப்பாங்களே, அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. ஆனால் இந்த சிக்கன்னா செம்மையாக இருக்குது.
ஆனால் எம்டி நீங்கள் மந்தி வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். தண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடைக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் 150 ரூபாய்க்கு ஒர்த்து தான். நான் வந்து டேஸ்ட்லாம் குறை சொல்ல விரும்பலை. ஆனால் பியூர் மந்தி இது கண்டிப்பாக கிடையாது. மற்றபடி டேஸ்ட்டு குவான்டிட்டி எல்லாம் ஓகேவாக இருக்குது. ஸ்ட்ரீட் ஃபுட்டில் பக்காவான ஒரு மந்தி தான் சொல்லுவேன். நீங்களும் திருச்சியோ இல்லை திருச்சியில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடையை விசிட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Current Kambi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.